அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளையே ஏற்று இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமல வெம்மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருள் பழுத்த செழுங்கனியே அகம் பழுத்த சிவஞான அமுதே முத்தி பொருள் பழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வமன பூவே என்றும் மருள் பழுத்த அடியேங்கள் மன இருளை அகற்ற வருமணியே மெய்மை தெருள் பழுத்த வடலூர் வாழ் ராமலிங்க நின்னருளை சிந்திப்பேனே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவானுபவம் விளங்க தெருவிலங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம் மறுவிலங்கு குழல்வள்ளி மகிழ்ந்து ஒரு பால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவகொழுந்தே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
சர்க்குரு தோத்திரம். திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்து ஓங்க உருநிலைத்து இவன் மகிழ்வொடு வாழ்வுற உவந்து நின் அருள் செய்வாய் இருநிலத்தவர் இன்புற திருவருள் இயல் வடிவொடு மன்றில் குருநிலைத்த சர்க்குரு எனும் இறைவ நின் குறைகழல் பதம் போற்றி போற்றி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகும் அரசே அன்பெனும் வளைவுக்குட்படு பரம்பொருளே அன்பெனும் கரத்தமர் அமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளையே ஏற்று இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமல வெம்மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சிற்சக்தி வணக்கம். ஜோதி கொடியே ஆனந்த சொரூபக் கொடியே ஜோதியுரு பாதிக் கொடியே ஜோதிவல பாகக் கொடியே என ஈன்ற ஆதிக் கொடியே உலகு கட்டியாளும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாம நிமலக் கொடியே அருளுகவே.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி.
பொருணர் கொடியே மாற்று அயர்ந்த பொன்னங்கொடியே போதாந்த வருணக் கொடியே எல்லாம் செய்வல்லார் இடம் சேர் மணிக்கொடியே கருணக் கொடியே என் தன்னை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே கருணை கொடியே ஞான சிவகாமக் கொடியே அருளுகவே.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.
நீட்டுக் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டுக் கொடியே இறைவர் வள பாகக் கொடியே பரநாத நாட்டுக் கொடியே என ஈன்ற ஞானக் கொடியே என் உறவாம் கூட்டுக் கொடியே சிவகாமக் கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை.
அருள்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
மாலக்கொடியேன் குற்றம் எல்லாம் மன்னித்தருளி மரணம் எனும் சாலக்கொடியை ஒடித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே சிவஞானக் கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
நாடா கொடியே மனம் அடக்கி நல்ல மனத்தை கனிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கும் பதம் ஈந்து ஆண்ட பத பதிக்கொடியே தேடா கரும சித்தியெல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவ தருமக் கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி பெரும் கருணை.
அருட்பெருஞ்ஜோதி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
மணங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் வயங்குகின்ற வனங்கொள் கொடியே, ஐம்பூவும் மலிய மலர்ந்த வான்கொடியே, கணங்கொள் யோக சித்தியெலாம் காட்டுங் கொடியே, கலங்காத குணங்கொள் கொடியே, சிவபோகக் கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
புலங்கொள் கொடியே மனம் போன போக்கில் போகாது எனை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே, வளங்கொள் ஞான சித்தியெலாம் வயங்க விளங்க மணிமன்றில் குலங்கொள் கொடியே, மெய்ஞானக் கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
வெறிக்கும் சமய குழியில் விழ விரை விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவளித்த வல்லற்கொடியே, மனக்கொடியை செறிக்கும் பெரியர் உள உளத்தோங்கும் தெய்வக் கொடியே, சிவஞானம் குறிக்கும் கொடியே, ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே, அருளமுதம் அளித்து என்தனை மெய்யருட்கரத்தால் எடுத்த கொடியே, சித்தியெலாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே, ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெலாம் எய்த ஒளி தந்து யான் வனைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞான பதிக்கொடியே, தேட்டை தனி பேரருட் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே, ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆஃப் பண்ணிக்கோ.